வாக்குத்தத்தத்திற்காக ஜெபிக்கிறோம். வாக்குத்தத்தம் சொன்ன உடனே நீங்க உங்களுக்கு உடனே என்ன ஞாபகம் வரும்? தாய் தேற்றுவதை போல தேற்றுவேன், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாக்க. அது இல்லை. வாக்குத்தத்தம்னா தேசத்தை பற்றி ஆண்டவர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்காரு பாருங்க. இந்தியாவிலிருந்து எழுப்புதல் வரும், வாக்குத்தத்தம், பிராமிஸ். அதுதான் நம்ம ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், எழுப்புதலுக்காக. எழுப்புதல் இந்தியாவிலிருந்து வரும், சென்னையிலிருந்து வரும், வாக்குத்தத்தம். அதே மாதிரி மாம்சமான யாவர் மேல் நான் ஆவியை ஊற்றுவேன், வாக்குத்தத்தம். இந்த பெர்சனல் வாக்குத்தத்தங்களை பற்றி நான் சொல்லலை, அதுவும் வாக்குத்தத்தம் தான். தனியா உங்களுக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம், உங்க குடும்பத்துக்குன்னு ஒரு வாக்குத்தத்தம். அப்போ உள்ள பழைய சினிமாக்கள், நாங்கெல்லாம் சினிமா பார்க்குற காலத்தில் குடும்பத்துக்குன்னு ஒரு பாட்டு வச்சுருப்பானுங்க. பிள்ளைகள் காணாமல் போனால் பாட்டு பாடி சேர்ந்துருவாங்க. அது மாதிரி கிறிஸ்தவர்கள் குடும்பத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம் வச்சுருப்பாங்க. இது எங்கள் குடும்ப வாக்குத்தத்தம்ங்க. அப்போ எங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டீங்களா? இல்லைங்க, இது எங்கள் குடும்பத்துக்கு வாக்குத்தத்தம் அப்படின்னு வாக்குத்தத்தம். குடும்பத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம். அப்புறம் ஒவ்வொரு மக்களுக்கும் இண்டிவிஜுவல் வாக்குத்தத்தம், தேசத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம், அப்படிலாம் இருக்கு. சிலருக்கு வருஷத்துக்கு ஒரு வாக்குத்தத்தம். 1ஆம் தேதி வந்துச்சுன்னா ஒரு வாக்குத்தத்தம், அது 1ஆம் தேதியில் ஆரம்பித்து டிசம்பர் 31 அது வந்து காலாவதி ஆயிரும். அப்புறம் அடுத்த வாக்குத்தத்தம். அது நடந்ததா நடக்கலையா, பெற்றோமா பெறலையா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. போகணும். சில ஆட்கள் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சில் முடிச்சுட்டு அந்த சர்ச்சில் முடிச்சுட்டு அந்த சர்ச்சில் முடிச்சு கை நிறைய வாக்குத்தத்தத்தோடு வீட்டுக்கு போவாங்க. அதில் நமக்கு ஒரு சந்தோஷம். சரி, ஏதோ கர்த்தருடைய வார்த்தை தானே, நான் தப்பு சொல்லலை. வாக்குத்தத்தங்களை கையில் வாங்குறதை விட உங்கள் வாழ்க்கையில் ப்ராக்டிக்கலாக வாங்குறதான் பெருசு, அதை சொல்கிறேன் நான். அப்போ நம்ம வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபிப்பது. நான் சொல்ல வருவது இது போன்ற நம்ம எல்லாம் கூடி ஜெபம் பண்ணும்போது பொதுவான வாக்குத்தத்தம் கர்த்தர் கொடுத்துருக்காரு பாருங்க. தேசத்துக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். இனி அடுத்து நடக்க போற வாக்குத்தத்தம் இந்தியாவிலிருந்து ஒரு எழுப்புதல் வரப்போகிறது என்பதுதான் அந்த வாக்குத்தத்தம். இந்தியாவிலிருந்து ஒரு பெரிய அபிஷேகம் உலகம் முழுவதும் வியாபிக்க போகிறது. அந்த அபிஷேகம் குழந்தைகளை நிரப்பும், வாலிபர்களை நிரப்பும், வயோதிபரை நிரப்பும், ஆண்களை பெண்களை நிரப்பும், எல்லா ஊழியக்காரர்களையும் ஊழியக்காரர்களை நிரப்பும். நிரப்புவது மாத்திரம் இல்ல, நிரப்பின அத்தனை பேருடைய கண்களையும் திறக்கும். உங்கள் குழந்தைகள் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க, உங்க வாலிபர்கள் தரிசனம் காண்பாங்க, மூப்பர்கள் பாவம் எங்களுக்கு சீக்கிரமே தூக்கம் வந்துடும், பரவாயில்ல தூங்கினாலும் ஊழியம் செய்ய, சொப்பனத்திலே கர்த்தர் பேசுவார். தூங்கினா கூட கர்த்தர் விட மாட்டார், தூக்கத்திலையும் ஊழியம் ஐயா. அடுத்து பாருங்கள், எல்லா ஊழியக்காரர்களும் தீர்க்க தரிசனம் உரைப்பார்கள். வாக்குத்தத்தத்தோடு கூடின ஒரு அபிஷேகம் இல்லையா? அபிஷேகம் தான், அபிஷேகமே வாக்குத்தத்தம் தான். ஆனால் இந்த அபிஷேகம் வாக்குத்தத்தத்தோடு கூடிய ஒரு அபிஷேகம். அந்த அபிஷேகம் வரும்பொழுது நம்முடைய கண்களை திறந்து நம்மை தேவனுடைய வார்த்தைகளால் நிரப்பி, தரிசனங்களால் நிரப்பி, அப்படி ஒரு அபிஷேகம் அது உலகம் முழுவதும் வியாபிக்க போகிறது. ஒரு ரட்சிப்பு உலகம் முழுவதும் வரப்போகுது. இதுதான் கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒரு வாக்குத்தத்தம் நமக்கு. இந்த வாக்குத்தத்தத்திற்காக நம்ம ஜெபம் பண்றோம். ஒண்ணு, ஒரு பார்ட். இன்னொரு பகுதியில் நம்ம என்ன செய்யறோம்னா, உலகத்தில் அல்லது தேசத்தில் வருகிற அழிவுகளுக்காக நம்ம ஜெபம் பண்றோம். நீங்க நல்லா கொஞ்சம் பின்னால திரும்பி பார்த்தா இந்த 3 டைப் ஜெபம் தான் நம்ம அதிகமாக ஜெபம் பண்ணி இருப்போம் இந்த நாட்கள்ல, கடைசி நாட்கள்ல. தேசத்துல வருகிற அழிவுகள், இந்த அழிவுகள் பேரழிவுகள் ஆபத்துல 2 டைப் இருக்கு. தேசத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னு வெள்ளம் வந்துடும், மழை வந்துடும், நிலநடுக்கம் வந்துடும், வானத்திலிருந்து வந்து எரித்தழல் வந்து விழுந்துரும். இந்த மாதிரி வருகிற டிசாஸ்டர்ஸ், ஆபத்துகள்ல 2 டைப் இருக்கு. என்ன தெரியுமா? ஒன்று தேவனுடைய கோபத்தினால் வருவது. தேவன் தம்முடைய நியாய தீர்ப்பை செலுத்தும் போது தேவன் தம்முடைய கோபத்தினால வருவது, தேவ கோபம். கர்த்தர் நான் இந்த தேசத்தை தண்டிக்கிறேன் பாருன்னு சொல்லி தண்டிக்கிறார். அதுக்கு ஒரு மாதிரி ஜெபிக்கணும் இல்ல. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா அழிவுதான். ஆனா நீங்க நல்லா நுணுக்கமா பார்த்தீங்கன்னா தெரியும், அது தேவனால் வருவதல்ல, சாத்தான் தன்னோடு கூட இருக்கிற மனிதர்களை கொண்டு தேசத்துக்குள்ள பல தீவினைகளை கட்டவிழ்த்து விடுவான். காரணம் சாத்தான். அவன் நிறைய அரசியல்வாதிகளை, ஆளுமை செய்கிறவர்களை தன் கைக்குள்ளே வைத்து கொண்டு சாத்தான் மூலம் வருகிற பேரழிவுகள். இதுக்கு வேற மாதிரி ஜெபம் பண்ணணும். அழிவுன்னு சொன்னோன்னே ஒரு ஐயோ ஆண்டவரேன்னு சொல்லிடக்கூடாது. இதுக்கு ஒரு டைப்ல ஜெபம் பண்ணணும், அதுக்கு ஒரு டைப்ல ஜெபம் பண்ணணும். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? வெளி தோற்றத்துல பார்த்தீங்கன்னா அழிவு, ஆனா அந்த அழிவு தேவனால வந்ததா சாத்தானால வந்ததா என்பதை நம்ம தேர்வு செய்து அதுக்காக ஜெபம் பண்ணணும். கர்த்தர் ஒரு அழிவை கொண்டு வருகிறார். சில பேர் சொல்லுவாங்க கர்த்தர் அழிவை கொண்டு வர மாட்டார். நீங்க என்ன சொல்றீங்க? கர்த்தர் அழிவு கொண்டு வர மாட்டாரா? கொண்டு வருவார். ஏன் நீங்க இங்க ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு குழந்தைகளை தூக்கி கொண்டு போய் கெடுத்துட்டு வீடுகளுக்குள்ள உள்ளே போய் எல்லாம் கொலை செய்வீங்களா? கர்த்தர் யாரையும் தண்டிக்க மாட்டாராம். இது என்ன உபதேசம்? கர்த்தர் தண்டிக்கலையா? பூமியிலே மனிதர்களுடைய நினைவுகள் நித்தமும் அக்கிரமம், அவருடைய நினைவுகள் நித்தம் பொல்லாதது என்று கர்த்தர் கண்டு அவர் விசனம் உள்ளவராகி பூமியை அழித்தார் என்று வேதத்தில் எழுதியிருக்கு. கர்த்தருடைய கோபம் பற்றி எரியும் போது யார் அதற்கு முன்னால நிற்பான் என்று எழுதியிருக்குது. இஸ்ரவேல் ஜனங்கள் தப்பு செய்த போதெல்லாம் கர்த்தர் அவர்களை தண்டித்தார். பக்கத்து தேசத்தில் இருந்த ராஜாக்களை அனுப்பினார், அவங்க தண்டித்தார். தேசத்துல கொள்ளை நோயை கொண்டு வந்தார். தாவீது ஒரு தப்பு செஞ்சிட்டாரு, 25,000 பேர் மரிச்சாங்க ஒரே நாள்ல. ஒரு பெரிய கொள்ளை நோய். அது யார் மூலம் வந்தது? தேவன் மூலம் வந்தது. தேவன் தண்டிக்க மாட்டார் நினைக்காதீங்க. தேவன் அன்புள்ளவர், அதே நேரத்தில் நியாயம் உள்ள நீதி உள்ள நியாயாதிபதி.
அவர் நீதிக்கு முன்னால யாரும் நிற்க முடியாது. நீங்க எவ்வளவுதான் கர்த்தருக்குன்னு பெரிய சாதனைகள் பண்ணியிருந்தாலும் தப்பு என்று வந்தால் தப்பு தான். மோசேயை விடவா ஒரு ஆள் வேணும் சொல்லுங்க? மோசே என் வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவன். மோசேட்ட பேசின மாதிரி கர்த்தர் இதுவரைக்கும் உலகத்துல எவரிடத்திலும் பேசினதில்லை, யார்கிட்டையும் அப்படி பேசினதில்லை. நம்ம ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் பேசுறார், ஒரு வார்த்தை அவர்கிட்ட வாங்குறதுக்குள்ள நம்ம நாய் படாத பாடு பட வேண்டி இருக்கிறது. பல நாள் இப்படி ஜெபம் பண்ண உடனே கர்த்தர், என்னுடைய நண்பர் ஒருவர் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால ரொம்ப நாள் வந்து அவர் ஜெபம் பண்ணார், உபவாசம் பண்ணி, ஆண்டவரே என்கிட்ட ஒரு வார்த்தை பேசும், ஏதாவது சொல்லும், இவங்கெல்லாம் ஆளாளுக்கு தரிசனம் சொல்றாங்களே, எனக்கும் பார்க்க ஆசை அப்படின்னு கேட்டார். கிட்ட 40 நாள் ஃபாஸ்டிங் போட்டார். கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்து ஆண்டவர் சொன்னார், ஆண்டவரே ஒன்று வார்த்தை சொல்லாட்ட கூட பரவாயில்ல, அப்படின்னா சொல்லும் ஆண்டவரேன்னு சொன்னார். கடைசியில் 40வது நாள் ஒரு காதுல ஊன்னு ஒரு சத்தம் கேட்டதான். எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ ஒரு வார்த்தை வாங்குவது அவ்வளோ கஷ்டம் ஆண்டவரிடத்துல. ஒரு வார்த்தை என்றால் அது சாதாரணமானதல்ல. அப்போ அப்படிப்பட்ட தேவன் யாரிடத்தில் உலகத்துல அதிகமாய் பேசினார்னா மோசே இடத்துல. 40 நாள் டே அண்ட் நைட்டு கண்டினியூஸா யார்கிட்டயாவது பேசியிருக்காரா? எந்த தீர்க்கதரிசி யார்ட்டாவது 40 நாள் ராத்திரி பகலா? என்னமோ நீங்க ஒரு நாள் ராத்திரில வந்து உட்கார்ந்துட்டு இவ்வளவு சடைச்சுக்கிறீங்களே, விடிய விடிய பேசுறாரியா இந்த ஆளுன்னு. கர்த்தருடைய கையில மாட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, 40 நாள் குளிக்க முடியாது, துவைக்க முடியாது, சாப்பிட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது, கண்ணு அசர முடியாது. நாங்க பேசும்போதை கூட எங்க கண்ணை கட்டிட்டு நீங்க கண்ணை அப்படி கொஞ்சம் லேசாக சொருகிடலாம். ஆண்டவர் பேசும்போது முடியுமா? யோசிச்சு பாருங்க. உங்களை 1+1 ஆண்டவர் நிற்கிறாரு, மோசே மாதிரி உங்களை உட்கார வச்சுட்டார், பேசுறார், என்ன செய்வீங்க? முடிச்சிருவார், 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 முடிச்சிருவார். 40 நாள் ராத்திரி பகல் ஆண்டவரே இரு கேளு, அடுத்து பொய் பேசாதிருப்பாயாக, திருட, சரி ஆண்டவரே, சரி ஆண்டவரே, எழுதிக்கிற ஆண்டவரே, முடிஞ்சா கேளு, மறுபடி 40 நாள் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு பேசின மோசேயோடு நெருக்கமாயிருந்த எத்தியோப்பிய ஸ்திரீ விஷயத்தில் அவர் ஏதோ தப்பு செய்து விட்டார் என்று அவருடைய சகோதரியும் சகோதரனும் அவர் மேல குறை சொன்ன போது கர்த்தர் சொன்னார், என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல. எண்ணாகம புஸ்தகம் 12வது அதிகாரத்தில், அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன், அவன் என்னை அவன் முகமுகமாய் காண்கிறான். உங்களில் ஒருவன் தீர்க்கதரிசியாய் இருந்தால் நான் என்னை அவனுக்கு தரிசனத்தில் வெளிப்படுத்தி, சொப்பனத்தில் வெளிப்படுத்தி, தரிசனத்தில் அவனோடு கூட நான் பேசுவேன். ஆனால் என் தாசனாகிய மோசேயிடத்திலே முகமுகமாய் பேசுறேன், நேருக்கு நேரு, மனுஷன் பேசுற மாதிரி. 40 நாள் அவ்வளோ பெரிய ஆளு ஊழியம் செய்தவர் ஒரு சின்ன தப்பு செய்து விட்டார்.
கன்மலையை நோக்கி பேசுன்னு சொன்னார், அடிச்சிட்டார். இது ஒரு பெரிய குற்றமாயா, கொலை குற்றமாயா? அதுக்கு வேற ஒரு அர்த்தம் இருக்கு, நான் இன்னொரு முறை சொல்லுகிறேன் உங்களுக்கு. அவர் செஞ்சிட்டார், தப்பு செஞ்சிட்டார். அந்த தப்பு செஞ்ச உடனே கர்த்தர் அவரை மன்னிக்கல, கெஞ்சுறாரு. ஆண்டவரே, நாங்கள் 40 வருஷம் நடந்து அந்த கானானுக்குள்ள போகணும், அதுல இருக்கிற கொஞ்சம் அந்த பாலும் தேனும் சொன்னீங்களே, அதுல இருக்கிற ஒரு டம்ளர் தண்ணியாவது குடிச்சிடணும் பார்த்தேன், கிடையாது. பேசாத, மலையின் மேல ஏறி வா, அந்த தூரத்துல இருந்து காட்டுவேன், அந்த பாத்தியா அதுதான் அந்த தேசம்னு காட்டுவேன். தேசத்தை பாப்ப, உள்ள போக மாட்டேன். யாருக்கு? மோசேக்கு. அதுதான் தேவன். அவர் அன்புள்ளவர், அதே நேரத்தில் நீதி உள்ள நியாயாதிபதி. அவரிடத்துல லீனியன்ஸ் யாரும் எதிர்பார்க்க முடியாது, எல்லாரும் ஒண்ணுதான் அவருக்கு முன்னால. அதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். அப்ப கர்த்தர் ஒரு மனிதர்கள் தவறு செய்கிற நேரத்துல தம்முடைய தண்டனை கரத்தை நீட்டுகிறார். அப்ப நமக்கு வெளியே பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்கும். இது கர்த்தரால் உண்டானதா சாத்தானால உண்டானதா நமக்கு தெரியாது. கர்த்தர் ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார், ஒரு தேசத்தின் மேல ஒரு நியாய தீர்ப்பை செலுத்தி கொண்டிருக்கிறார். நம்ம என்ன நினைப்போம்? இது கர்த்தரால் வந்ததுன்னு நமக்கு தெரியலைன்னா நீங்க எப்படி ஜெபம் பண்ணுவீங்க? ஆண்டவரே அதை கட்டுகிறேன், கையை கட்டுகிறேன், இந்த அழிவை கொண்டு வருகிற கையை முறிக்கிறேன். யாரு? கர்த்தர் செஞ்சுக்கிட்டு இருப்பார், நீ கையை முறிச்சுக்கிட்டு இருப்ப. கர்த்தர் பாப்பார், தலையில ஒரு போடு, பேசாம இருறா சொல்ல சொல்ல மாட்டாரா? அப்ப அதுக்கு தான் நான் சொல்றேன், எது எந்த நேரத்துல எப்படி நடக்குது, அது எப்படி ஜெபம் பண்ணணுங்கிறத தெரிஞ்சு ஜெபம் பண்ணணும். நீங்கள் சாத்தானுக்கு பண்ற ஜெபத்தை கொண்டு போய் கர்த்தருடைய தண்டனை வர்ற இடத்துல பொருத்தக்கூடாது. எப்படி இருக்கும் சொல்ல புரியுதா? அல்லது புரிஞ்ச மாதிரி ஆமான்னு சொல்றீங்களா? கண்டிப்பா புரியும். ஏன்னா எனக்கே புரிஞ்சிருச்சுங்கும் போது உங்களுக்கு புரியல என்ன இருக்கு, கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். அப்ப கர்த்தர் செய்கிற கிரியைகள், அப்பதான் நம்ம என்ன செய்யறோம்னா ஒவ்வொரு காரியத்தையும் ஒவ்வொரு ஜெபத்தையும் நம்ம தனித்தனியா வந்து பிரிச்சு வச்சு எதற்கு எப்படி ஜெபிக்கணும் இந்த சூட்சுமத்தை கண்டுபிடித்து விட்டால் உங்க ஜெபம் கண்டிப்பாய் பலன் கொடுக்க ஆரம்பித்து விடும். நம்ம கூடி ஜெபம் பண்றோமே, நம்ம பண்ற ஜெபம் உடனே நம்ம தேசத்துல நம்ம பட்டணத்துல அதற்குண்டான பதில் பலன் கிடைக்க ஆரம்பித்து விடும். அப்ப நம்ம முதல் காரியம் நம்ம என்ன பார்க்கிறோம்னா, 3 டைப்பு வாக்குத்தத்தங்களுக்காக ஜெபம். தேவன் சொன்ன வாக்குத்தத்தம், தேசத்திற்கு அவர் கொடுத்த வாக்குத்தத்தம், எழுப்புதலை பிறக்க பண்ணுவேன், இந்தியாவிலிருந்து அதை உருவாக்குவேன், அதுவும் குறிப்பா சென்னையிலிருந்து வரும் வாக்குத்தத்தம், பிராமிஸ், அதை நான் இங்கிருந்து நிறைவேற்றி உலகம் முழுவதும் கொண்டு வருவேன். அதற்குள்ள குட்டி குட்டியா நிறைய பிராமிஸ் இருக்குது. அதுல ஜனங்களை ரட்சிப்பேன், ஜனங்களை விடுதலை செய்வேன், ஜனங்களை அபிஷேகம் பண்ணுவேன், கடைசி நாள் அபிஷேகத்தினால் அவர்களை நிரப்புவேன், தேசம் என்னை குறித்து அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். இதெல்லாம் கர்த்தருடைய வாக்குத்தத்தம். அதுக்காக நம்ம ஜெபம் பண்றோம், ஒரு எழுப்புதல்.